பாளையங்கோட்டையில் மகான் சிந்தா சேக் மதார் தர்கா கந்தூரி விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள மகான் சிந்தா மதார் ஒலியுல்லா தைக்கா வளாகத்தில் மகான் சிந்தா மதர்சா வருடாந்திர நினைவு கந்தூரி விழா நடைபெற்றது. சிந்தா மதார்சா தைக்கா நிர்வாக கமிட்டி தலைவர் எம் கே எம் சையது அகமது கபீர் தலைமையில் நடைபெற்ற இந்த கந்தூரி விழாவில் ஏஆர் லைன் ஜமாத்தார்கள் முக்கிய வீதிகள் வழியாக கொடியினை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் சிந்தா மதார் தைக்காவில் உள்ள கொடி கம்பத்தில் கொடியை ஏற்றப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த விழாவில் முஸ்லீம் அனா நிலையத்தில் உள்ள ஜும்மா பள்ளிவாசல் இமாம் மொய்தீன் அப்துல் காதர் சிறப்பு பயான் நடத்தினார். கந்தூரி விழாவிற்கான ஏற்பாடுகளை ஹாஜி எம் கே எம் சையது அகமது கபீர், செயலாளர் எம் கே முகமது சாபின், பொருளாளர் உஸ்மான் அலி, முஸ்லீம் அனா நிலைய பொருளாளர் ஆரிஃப் சுல்தான், திருநெல்வேலி சந்திப்பு ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் ஆர் எம் நியமத்துல்லா, இஸ்மாயில் ஐடிஐ தாளாளர் நூர்தீன், சிந்தா மதார்சா தைக்கா நிர்வாக கமிட்டி உறுப்பினர் வழக்கறிஞர் முகமது ஹுசேன் மற்றும் கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அப்படியே நிப்பாட்டிக்க மாப்பிள்ள, அப்படியே நிப்பாட்டிக்கோங்க, டைட் பண்ணிக்கோங்க. அஜய், எல்லாத்தையும் கெட்டுக்கு பார்ப்போம். எடுத்து கொடு.
ஆ.